Kanyakumari மாவட்டம் கடியப்பட்டினத்தைச் சேர்ந்த மேரி கிரிசிபா என்ற பெண்மணியை இன்று நாகர்கோவிலில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு ஒன்று அளித்தார். அதில் என் கணவர் பாஸ்கர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டோம். மனவேதனையில் இருந்த என்னை கணவரின் உறவினர்கள் சிலர் சேர்ந்து எனக்கு ஆறுதல் கூறுவதாக வந்து கூறி உனக்கும் பாஸ்கருக்கும் விவாகரத்து வாங்கி தருகிறோம் என பல ஆசை வார்த்தைகள் கூறி அவர்கள் வலையில் என்னை விழ வைத்து விட்டனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாயை மோசடி செய்துவிட்டனர். இது சம்பந்தமான கடியப்பட்டினத்தைச் சேர்ந்த ஷிபா, பால்சன், பெஹி ஆகியோர் மீது மணவாளக்குறிச்சி காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்தும் போலீசார் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து அவர்கள் என்னை மிரட்ட ஆரம்பித்தனர். நீ காவல் நிலையத்திற்கு சென்றாலும் உன் மனு மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என மிரட்டியதாக மேரி கிரிசியா தன் புகாரில் கூறியுள்ளார். வேறு வழியின்றி இன்று எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுக்க வந்தேன் என கண்ணீர் மல்க தெரிவித்தார்.